ஓ நெய்வேலிலேருந்து தியாகராஜன்ற ஒரு கட்டையை சரி பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ பாலிஷ் போட்டாச்சு. சுத்த பாலிஷ் போட்டு எப்படி க்ளீனாக நீட்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி தவில் கட்டை சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம். நெய்வேலி தியாகராஜன் அவர்களின் கட்டை ரெடியாகிவிட்டது. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் வேலை முடிந்து விட்டது பாருங்கள். மேல் பாருங்கள், மேலே பாருங்கள், கீழே பாருங்கள், எப்படி ஷைனிங்காக இருக்கு பாருங்கள். உங்களுக்கும் இதேமாரி கட்டையை சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம். ம் ஓகே. இப்போ நேற்று கொடுத்துட்டு போனார், நீங்கள் சரி பண்ணியாச்சு. நெய்வேலிலேருந்து வந்து தியாகராஜன்றவர் அந்த கட்டையை சரி பண்ண கொடுத்துட்டு போனார் பாருங்கள். கட்டை சரி பண்ணியாச்சு பாருங்கள், நல்லா நீட்டாக சரி பண்ணியாச்சு. ம் தியாகராஜன்றவர் நெய்வேலியிலேருந்து வந்து கட்டையை கொடுத்துட்டு போனார், சரி பண்ணியாச்சு பாருங்கள். ஒரு உள்ளார போகும், உள்ளாரெல்லாம் பாருங்கள். ம் நல்லா நீட்டாக சரி பண்ணியாச்சு. உங்களுக்கு பழைய கட்டை ரிப்பேர் பண்ண வாங்க, ரெடி பண்ணி தரேன். நெய்வேலியிலேருந்து தியாகராஜன்றவங்க வந்து இந்த பழைய கட்டை ரிப்பேர் பண்ணுறதுக்காக கொடுத்துட்டு போனாங்க. இப்போ பாருங்கள், சரி பண்ணியாச்சு. தம்பி உங்கள் பேர் சொல்லுப்பா.
அஸ்வித்.
ஆ சரி, என்ன படிக்கிறீங்க?
செவன்த்து.
செவன்த் படிக்கிறாங்க. ம் இவங்க தான் தியாகராஜன்றவங்க நெய்வேலிலேருந்து கொடுத்துட்டு போனாங்க. இப்போ எப்படி இருக்கு கட்டை உங்களுக்கு சரி பண்ணுது?
நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கீங்களா?
ஆ
ம் சரி, அப்படியே கட்டையை அப்படியே சைடு காமிங்க. அதை பாருங்கள், இந்த கட்டை தான் சரி பண்ண கட்டை. அவங்க தியாகராஜன்றவங்க கொடுத்துட்டு போனாங்க. நெய்வேலி தியாகராஜன் அவர். அதை பாருங்கள், உள்ளாரெல்லாம் பாருங்கள். அது எப் ஏற்கனவே எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். உள்ளாரெல்லாம் கட்டை அப்படியே புது கட்டமே இருக்கும், பிரமாதமாக இருக்கும். இதேமாரி உங்களுக்கும் பழைய தவிலாக இருந்தாலும் புதிய தவிலாக இருந்தாலும் வாங்குறதுக்கு சரி பண்ணுறதுக்கு வாங்க, சரி பண்ணி தரேன். இந்த கட்டை பாருங்க. ம் ம் சரி, ஓகே.
ஓகே, நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ஆ தம்பி எப்படி பாருக்க கட்டை?
சூப்பராக இருக்குது, புதுசு மாரியே இருக்கு.
சூப்பராக இருக்குதா? ஆ சொல்லு.
புதுசு மாரியே இருக்கு சட்டை.
ம் அப்பாவுக்கு பிடிச்சிருக்குதா?
ம்.
சரி, ஓகே. ரொம்ப நன்றி வந்ததுக்கு. வணக்கம்.